தமிழ்தாய் வாழ்த்து இனி எல்லா திமுக மேடைகளிலும் இனி தமிழ்தாய் வாழ்த்தோடு தான் தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களால் சின்னவர் என்று அழைக்கப்படக்கூடிய உதயநிதியினுடைய ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதனால் இப்போ இவங்க எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், பாசிசம் ஒழியட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக எல்லா இடத்துலையும் மாநாடு நடத்துகிறாங்க. அப்போ அந்த மாநாடுகளுடைய தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்துக்களை பாடித்தான் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ ஒரு முதல் மாநாடு ஒன்று நடந்திருக்கு. அதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்காக சில பெண்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க மேடையில் பாட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு நாங்கள் கௌரவம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கடைசி அதை அவமானப்படுத்தும் விதமாக நடந்திருக்கிறது சம்பவம். என்னென்னா அவர்களுக்கு அந்த தமிழ்தாய் வாழ்த்து முழுவதுமாக மனப்பாடமாக தெரியவில்லை முதல்ல.
முதல்வரை மாதிரி தொண்டர்களும் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
Right right.
அவர்களே அங்கங்கே திக்கி திணறி ஒரு வழியாக பாடி முடித்திருக்கிறார்கள். அப்படி பாடியதிலும் தெக்கனரின் சிறை முதலும் அப்படின்ற அப்படின்னு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நரித்தனமும் திலகமுமுதே அப்படின்னு பாடியிருக்காங்க. அந்த மாதிரி பாடிருக்காங்க. இது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல அதே போல் எம்எல்ஏ பாடியிருக்காரு. அந்த எம்எல்ஏவுமே அந்த பாட்டை தப்பும் தவறுமாக பாடியிருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் இன்னைக்கு வலைதளங்களில் பிரபலமாக போ போய் கொண்டிருக்கிறது.
நான் முதல்ல இது வந்து தமிழ்த்தாய் வாழ்த்துங்கக்கூடியது வந்து யார் எழுதுனது? மனோன்மணியம் சுந்தரனார் எழுதுனது.
சுந்தரனார். ஆமாம்.
இவங்க பாடுறது வந்து அந்த தமிழ்த்தாய் வாழ்த்து இல்லைங்க, இது வேற தமிழ்த்தாய் வாழ்த்து.
ஓ, அப்படி.
அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து திமுகவின் தமிழ்த்தாய் வாழ்த்து.
தமிழ்தாய் வாழ்த்து.
ஏன்னா அதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, சிறை முதலும் எதற்காக சொன்னாங்க?
ம்
எங்கள் மந்திரிகள்லாம் இப்போ அங்கிருந்து தான் நடத்துகிறார்கள்.
வருகிறார்கள். ம்
இப்போ தான் இவ்வளோ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தானே அவர் வந்து ராஜினாமா கொடுத்தாரு.
ராஜினாமா கொடுத்தார்.
அதுக்கு முன்னாடி அவர் இலாக்கா மந்திரி அங்கே இருந்தார், செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தார்.
சிறையில் இருந்து.
ஸோ அதனால அது சிறை முதலும் புரிஞ்சுக்கணும். அப்போ அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னும் பல மந்திரிகள் அங்கே போக போகிறாங்க, அதனால எங்களது முதல் இடமே அதுதான் அப்படிங்கக்கூடியது அதுக்குள்ள பொருள்.
ம்
இது அவங்க தமிழ் தாய் வாழ்த்து. நீங்கள் சுந்தரனார் அடுத்தது என்ன? நரித்தனமும்.
நரித்தனமும்.
நரித்தனம் தானே மொத்தமுமே, குழந்தைத்தனத்துல தானே அரசாங்கமே ஓடுது.
ஆமாம்மா.
நீ ஏன்டா இந்த வேலையை செய்யலை? எனக்கு மத்திய அரசு காசு கொடுக்கல. நீ ஏன்டா இதை செய்யலை? தெற்கு தேயுது வடக்கு வாழுது. அதாவது உங்ககிட்ட எதை கேட்டாலும் இன்னொருத்தனுக்கு மேலே நரித்தனமாக திருப்பி ஓடுறது. ஸோ அது திமுகவுக்குள்ள குணம் என்ன உண்டோ அது அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாருங்க, இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து அப்படிங்கிறாங்க. அப்படியே தமிழ்த்தாய் வாழ்த்துல ஒவ்வொரு வழியாக சொல்லுங்களேன். வெறும் கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும்.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராறும் வதனமென திகழ் பரத கண்டமிதில்
ம் அடுத்தது சீராறும் வதனமென திகழ் பரத கண்டம் இதில். அப்புறம் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும்.
தேக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே.
ம் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக, நான் திருப்பி ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
திலகர். ஆமாம், வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்கும் தமிழணங்கே தமிழணங்கே
வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து.
திறமையந்து செயல்மறந்து வாழ்த்துதுமே.
இந்த நாலு வரியில நாலு சம்ஸ்கிருத வார்த்தை இருக்கு, கரெக்டா?
ஆமாம்,
அதுல யாருக்காவது தப்பு வந்ததா?
வரல, கரெக்டாக பாடிட்டாங்க.
ஆனா தமிழ்ல தான் தப்பு வருது. அப்போ ஒண்ணு மட்டும் நம்ம தமிழ்நாட்டுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, தமிழை ஒழித்து சம்ஸ்கிருதத்தை வளர்த்துவதை இவங்களோட தமிழ். ஏன் இந்த பிரச்சனை உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னா, திமுகவின் சின்னம் என்ன?
உதயசூரியன்.
உதயங்கிறது சம்ஸ்கிருதம்,
சூரியன்கிறதும் சம்ஸ்கிருதம், சம்ஸ்கிருத வார்த்தை, சம்ஸ்கிருத வார்த்தை, தயாநிதி சம்ஸ்கிருத வார்த்தை,
சமஸ்கிருதம். கருணாநிதி உதயநிதி சம் தயாநிதி சம்ஸ்கிருத வார்த்தை, இன்ப நிதி இன்பம் வேணா தமிழ், நிதி சம்ஸ்கிருத வார்த்தை, ரைட்டா?
சம்ஸ் சம்ஸ்கிருத வார்த்தை,
அப்போ திராவிட முன்னேற்ற கழகம், முன்னேற்ற கழகம் வேணா தமிழா இருக்கலாம், திராவிடங்கிறது சம்ஸ்கிருதம்.
திராவிடம்ங்கிறது சம்ஸ்கிருதம்.
அப்போ யோசிச்சு பாருங்க, எப்படி கட்சியோட சிம்பல் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால, தலைவரே சம்ஸ்கிருத பேரை வைத்து கொண்டு இருக்கிறதுனால என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்தாய் வாழ்த்தில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத வரிகளை இவர்கள் சமஸ்கிருத சொற்களை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இவர்கள் தமிழை சொல்லவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, சரி சம்ஸ்கிருதத்தை அவர் பேர் வச்சார், அவர் பையனுக்கு சங்கத்தமிழ்ல இருந்து ஸ்டாலின்னு பேர் வச்சுட்டார்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வேற பல கதை சொல்கிறாங்க.
ஆமா, அதுக்கு அதாவது நம்ம அதனால தானே நரித்தனமும்னு அதில் அவங்களே பாடிட்டாங்க.
ஆமாம்
ஒன்று வந்து அந்த கட்சியோட குணத்தை பாடினது, ரெண்டாவது இதுதான் இந்த பயலுக்கு வந்து தமிழ் வளர்த்தின லட்சணம். எம்எல்ஏ எப்படி பேசி பாட்டினாருன்னு வேற நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு தற்கொலை தானே எம்எல்ஏ. ஏங்க இந்த பாட்டை நீங்கள் இந்த முதல்வர்கிட்டயே நீங்கள் பிரிண்ட் அவுட்டை கொடுத்து தப்பு இல்லாமல் பாட சொல்லுங்க. இங்கே பார்த்து பாடட்டுங்க, பார்க்காம கூட பாட வேண்டாம். நம்ம நம்ம பையன் இப்போ ஒருத்தன் பன்னெண்டு நம்ம டியூஷன் சென்டர்லாம் பேர் என்ன, நரேஷா, லோகேஷ்.
லோகேஷ்.
நம்ம லோகேஷ்னு நம்ம டியூஷன் சென்டரில் ஒரு பையன் இப்போ நம்ம தான் படித்து நம்ம வரும்போது கூட அந்த பையனை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவன் ஒவ்வொரு வரியிலேயே எம்பிட்டு தப்பு போட்டு எழுதுனா, நான் தான் சொன்னேன், நீ அடுத்து முதல்வராகிறதுக்கு உனக்கு எல்லா தகுதியும் இருக்குடான்னு அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் இப்போ வரும்போது தான். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முதல்வர். ஸோ அந்த ஒரு தற்கொலை கூட்டம், இதை தவிர அங்கே என்னத்தை பாடும்? அப்போது நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னா, தமிழ் தமிழுங்கக்கூடிய பேரில் மொழி வெறியை தூண்டி விட்டு அந்த மொழியையும் அழித்து அந்த மாநில மக்களையும் அழிக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம் தமிழகத்தில் நடந்து வருகிறது. இது ஒரு பக்கம் காமெடியா இருக்கலாம், இன்னொரு பக்கம் எந்த அளவு இந்த மாநிலத்தின் மக்களுக்கு அந்த மொழியே தெரியாம, நீங்க நான் இடையில ஒரு சர்வே படிச்சுக்கிட்டு வந்தேன் ஒரு உலகத்தில் இருக்கக்கூடியதில், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த டாப் எக்கானமிஸ் எது எதுன்னு பார்த்தாச்சுன்னா, எது இதெல்லாம் தாய்மொழியில் இயங்குகிறதோ அதெல்லாம் டாப் எக்கானமியாக இருக்கான்.
எது எதுலெல்லாம் ஃபாரின் லாங்குவேஜ், அதாவது இன்வேடருக்குள்ள லாங்குவேஜ் பயன்படுத்துகிறாங்களோ அதெல்லாம் பாட்டமில் இருக்குது. இது ஒரு கணக்கெடுப்பில் அது எக்கச்சக்க விவரங்கள் இருக்குது. நான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த இடம் தனியாக ஒரு ப்ரோக்ராம் அதை பண்ணலாம் நம்ம. அப்போது எங்கெங்கெல்லாம் தாய்மொழியோடு யூசேஜ் இருக்கும் அந்த எக்கானமி நல்லா இருக்குது, அந்த நாடுகளுக்குள்ள வளர்ச்சி நல்லா இருக்குது. இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அப்போ பாரத நாட்டை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்னா பாரத நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மொழி அழிச்சாலே உங்களுக்கு வந்து இதை ஒழிச்சு போடலாம். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு நான் இன்ஃபர் பண்ணுறேன்.
ம்.
இப்போ ஈவேரா சொன்னது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஹிந்தியை எதிர்க்கவில்லை, ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்காக ஹிந்தியை எதிர்க்கிறேன்.
எதிர்க்கிறேன். ம்.
அப்ப முதல்ல இந்த மாநிலத்தை நீங்க ஒழிக்கணும், இந்த பாரத தேசத்தை ஒழிக்கணும்னா இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை ஒழிக்க வேண்டும். வெள்ளக்காரனுக்குள்ள ஒரு அடிமையான ஈவேராவை பின்பற்றக்கூடிய திராவிடம் இங்கே ஆட்சியிலிருந்து தமிழை ஒழித்தது. பாரத நாட்டில் வேற இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்தந்த மாநில அரசாங்கங்கள் அவங்கவங்க மொழிகளை பாதுகாத்து இப்போ இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய ஹிந்தியை ஒழிக்க வேண்டும். இப்ப இவன் இங்கிருந்து கிளம்புறான், ஏன்னா நாங்கள் தமிழை ஒழிச்சிட்டோம். இப்ப ராகுல் இடையில பேசின ஒரு பேச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. எல்லாரையும் ஹிந்தி படிக்க வைக்காத, எல்லாமே இங்கிலீஷ் படிக்கவை.
ஆமாம் ஆமாம்.
நல்லா இந்த சோனியா காந்தி மயன் இப்போ இடையில பேசினதை நம்ம பார்த்தோம்.
ஸோ ஆமாம்
ஸோ இது ஒரு திட்டமிட்ட சதி. இந்த திட்டமிட்ட சதி எப்படி நிறைவேறி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கான ஒரு இது. இது நடந்தது முழுக்க காமெடி பீஸ். ஏன்னா தமிழுக்கு சம்பந்தம் இல்லாதவன். ஏன்னா இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்த பையன் வேறனா உதயநிதி பேசும்போது நான் தமிழில் பேசினா ஒன்றும் ஃபைன் போட்டு விட மாட்டேங்களேன்னு கேட்டுக்கிட்டு தானே பேசினேன்.
ஆமாம். ஃபைன் போட மாட்டேங்கிறீங்க.
அப்படி ஏன்டா அப்போ உன் பள்ளிக்கூடத்தில் நீ ஒழுங்காக தமிழை பேசவே, அதுக்கப்புறம் வெளியில் வந்து நீ தமிழில் பாட சொல்லு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு உண்மைக்குமே உனக்கு தமிழ் தாய் மேல வாழ்த்து மேலே அக்கறை இருந்ததுன்னா உன் பள்ளிக்கூடத்தில் இதை முதல்ல நீ அமல்படுத்து. அப்போ இது ஊரை ஏமாத்துற வேலை தானே.
நிச்சயமாக.
அப்போது இது நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், தமிழை அழிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தமிழகத்தை ஆளலாமா?
இல்லை, இதில் இன்னொரு கேள்வி கூட எனக்கு இருக்குது. இப்போ தமிழ்தாய் வாழ்த்து இவ்வளவு அசிங்கமாக பாடி இதை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் போது ஒருத்தர் வந்து ஜபம் செய்து கொண்டிருந்ததை ஒரு பெரியவர் நம்ம ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள், அதற்கு மேலே வழக்கெல்லாம் போடுறாங்க.
ஆமாம், அது அது முக்கியமான ஒரு விஷயம். அது என்னன்னா தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கிறது. அப்போ அவர் வந்து தியானத்தில் உட்காந்துருக்கார். அதுக்கு இவனுங்க போய் போலீஸில் க கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இதுக்கு ஒரு கேஸை நடத்தி அப்போது தமிழுக்கு மரியாதையை கொடுத்தவர் அவர்.
அவர். ஆமாம்
ஆனால் அந்த தமிழனை பிடிச்சி குள்ளநெறி,
ஆம், குள்ளநரி, சிறை முதலும், ம்
ஆமாம், சிறை முதலும் அவனை ஜெயிலில் போடு, திராவிடத்தை சிறையில் போடுன்னா என்ன, இந்த ஊரம்பட்டியும் ஜெயிலில் போடு. ஏண்டா எப்படி நீங்கள் பாடியிருக்கீங்கள?
ம்
அன்னைக்கு இந்த அவருக்கு எதிராக பேசினான் உள்ள
ம் ஆமாம்.
இந்த பயல்கள்லாம் இப்போ எங்கே போனா பேசியிருக்கணும். என்ன ஜெயிலேடா போடணும் தமிழை?
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் குள்ளநெறித்தனம் பிடிச்சா உன் கருணாநிதி குடும்பம் வேணா குள்ளநெறியா இருக்கலாம், அவனை ஒட்டுமொத்த தமிழனை நீ குள்ளநெறி பய அப்படிங்கிற எவனா ஒரு பய வாயை திறந்தானோ பத்தியில.
ஒருத்தரும் பேசலை.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த தமிழ் தமிழ்னு எவனெல்லாம் குரல் கொடுக்குறானோ இவனுக்கு அம்பிட்டு பேர் இருந்தால் தமிழர் விரோதி, தமிழ் துரோகி. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. காஞ்சி சங்கரமடத்தில் பெரிய பெரியவங்க காலத்திலிருந்தே தேவாரம் வளர்ப்பதற்காக பல முயற்சிகள் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் சாமி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருக்கிற இடத்துல பல இடங்களில் திருக்குறள் போட்டி நடத்தி எல்லாம் தமிழ் வளர்த்தி இதெல்லாம் பண்ணாங்க. இன்னும் தமிழ் மொழியில பல நூல்கள் வெளியிடுவதற்கு ஸ்ரீமடம் பல உதவிகளை செய்திருக்கிறது. இன்னும் பல தமிழ் ஆன்மீக புஸ்தகங்கள் பதிப்பிடுவதற்கும் ஸ்ரீமடத்திலிருந்து உதவிகள் போக செலவு செய்யப்படுகிறது. அது இவ்வளவு தூரம் சங்கரமடம் தமிழுக்காக பண்ணியிருக்கு. தமிழை வளர்த்தது சங்கரமடம், தமிழால் வளர்ந்தது கோபாலபுரம் மடம். இதுவும் மடம் தானே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ரெண்டுக்கும் ஒரு மடம், அது ஆன்மீக மடம், இது அயோக்கிய மடம். ஆன்மீக மடத்தில் என்ன அப்படின்னா, சங்கராச்சாரியார் அவர் பிரம்மச்சாரியா இருந்துட்டு போயிடுவார், அப்புறம் வேற யாராவது தான் வருவாங்க. அயோக்கிய மடம்னு ஏன் சொல்கிறோம்னா, அப்பன், அப்பனுக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன், கொள்ளு பேரனுக்கு அப்புறம் எள்ளு பேரன், எள்ளு பேரனே வராட்டாச்சுன்னு சொன்னான்னா வேற யாரையாவது அந்த விழுதுகளில் ஒரு விழுது இதுதானே. ஸோ அது ஆன்மீக மடம், இது அயோக்கிய மடம். இதுதான் இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஆனால் இந்த விஷயம் நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். தமிழ் மெல்ல தமிழ் இனி சாகும் நம் பாரதி. ஆனால் இந்த திராவிடம் வந்த அப்புறம் அது மெல்ல சாகலை, அது வேகமாக செத்து கொண்டிருக்கிறது என்ற எச்சரிக்கை மணிதான் இந்த மாதிரியான சம்பவங்கள். தமிழ் மீட்கப்பட வேண்டும், தமிழ் வளர்க்கப்பட வேண்டும். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அந்த வேலையை செய்து வருகிறார். இன்னைக்கு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ்னு ஒன்று இருக்குது. எங்கே நம்ம அந்த ரிங் ரோடில் இருக்குது. இந்த பல்லாவரத்துலேருந்து நம்ம கேளம்பாக்கம் போகிறதுக்கு ஒரு ரிங் ரோடு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கருணாநிதி காலத்தில் ஒரு பெரிய பப்ளிகேஷனும் ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்கலை. இன்னைக்கு பல தமிழ் நூல்களை இன்று அவர்கள் மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் தமிழை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக சொல்ல போயாச்சுன்னா பல மொழிகளில் ஆல்ரெடி திருக்குறளை இவங்க பப்ளிஷ் பண்ணியாச்சு, தொல்காப்பியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கம்பராமாயணத்தை வந்து ஏப்ரல் மாதமோ என்னோ ஏப்ரலோ செப்டம்பரோ இப்போ எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, பல மொழிகளில் கம்பராமாயணத்தை அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். இந்த சேவையெல்லாம் நரேந்திர மோடி அவர்கள் அரசினால் தமிழுக்கு செய்யப்பட்டது. இதுக்கு முன்னாடி மத்தியிலும் மாநிலத்தில் இவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க.
ஆமா.
செம்மொழின்னு ஒரு கூத்து நடத்தினார்ல, அன்றைக்கி இதை ஏதாவது செய்தா அப்படியா? அதனால் தமிழ் வாழ வேண்டும் என்றால் திராவிடம் தோற்கடிக்கப்பட வேண்டும், நரேந்திர மோடியின் கரங்கள் படுத்தப்பட வேண்டும். அதை வலுப்படுத்தாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தமிழை இந்த கூட்டங்கள் அழித்து விடும் என்பதுதான் இந்த செய்தியில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.